வணக்கம். தெற்கு பார்த்த மனைகள் எந்த ராசிக்காரர்களுக்கு பொருந்தும்? தெற்கு பார்த்த வீடுகள் காலி மனைகள் என்றாலே பலரும் வேண்டாம் என்று சொல்வார்கள். கிழக்கும் வடக்கும் தான் சரியான மனைகள் என்றும் பலரும் நினைக்கின்றனர். காரணம் தெரியாமலேயே இப்படி சிலர் புறக்கணிப்பதால் மற்றவர்களும் அதையே பின்பற்றுகிறார்கள். சொல்லப்போனால் சிம்ம கற்ப மனைகள் என்று அழைக்கப்படும் தெற்கு பார்த்த மனைகள் அதில் இருப்பவர்களுக்கு தைரியம் தரும் மனைகளாக அமைந்திருக்கின்றன. பல பெரிய தொழிலதிபர்களின் தொழிற்சாலைகள் தெற்கு பார்த்த மனைகளாக அமைந்துள்ளன. இத்தனைக்கும் பலரால் கைவிடப்பட்ட நிறுவனங்களாக கூட அவை இருந்திருக்கும். இவர்கள்தான் தொழில் புரட்சியாளர்களாகவும் திகழ்கிறார்கள். அதே வேளையில் வடக்கு கிழக்கு மனைகளில் வசித்தாலும் காரணமில்லாமல் பல பிரச்சனைகளோடு வாழ்பவர்களும் உண்டு. இதற்கு காரணம் முறையான வாஸ்து சாஸ்திரத்தின்படி அந்த மனைகள் அமையாததுதான். இதேபோல் வாஸ்துப்படி அமைந்த தெற்கு பார்த்த மனைகளில் வசிப்பவர்களுக்கு பணம் மிதமிஞ்சி கொட்டுவதை நம்மால் பார்க்க முடியும். காரணம், தெற்கு மனையை ஐஸ்வர்ய மனை என்று சொல்வார்கள். வாஸ்துப்படி ஐஸ்வர்யம் என்பது வற்றாத செல்வ வளத்தையும் மக்கட்பேரையும் கொடுக்க வல்லது. தெற்கு மனை எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்துமா என்று கேட்டால் நிச்சயம் பொருந்தாது. தெற்கு பார்த்த மனையானது ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், தனுசு மற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகமுள்ள மனையாக அமைகிறது. இந்த ராசிக்காரர்கள் தெற்கு மனைகளை தாராளமாக விலைக்கு வாங்கி கட்டடம் கட்டலாம். இதேபோல் ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், தனுசு மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இத்தகைய மனைகளில் வீடு கட்டி குடியேறலாம். தாய்க்கு பின் தாரம் என்பது நமது கிராமப்புறங்களில் உள்ள பழமொழியாகும். அதனால் தாயாரின் ராசி லக்னப்படியோ மனைவியின் லக்னப்படியோ வீடுகளை அமைப்பது நல்லது. ஏனென்றால் நாம் எங்கு குடியிருந்தாலும் அவரவர்கள் வாழ்க்கை துணையின் லக்னப்படியே வீடுகளை தேர்வு செய்ய வேண்டும். தெற்கு பார்த்த மனைகளில் வீடு கட்டும் போது வீட்டை எந்த வகையில் கட்டி அமைக்கலாம் என்பது பற்றி பார்ப்போம். சமையலறை தென்கிழக்கு, அக்னிபாகம், வடமேற்கு வாய்வியம், பூஜை அறை வடகிழக்கு கிழக்கு மேற்கு, படுக்கை அறை தென்மேற்கு மேற்கு தெற்கு, ஹால் நைருதி நீங்களாக எங்கு வேண்டுமானாலும் அமைக்கலாம். கழிப்பறை தென்கிழக்கு வடமேற்கு, இதில் கழிவுக்கோப்பை வடக்கு தெற்கு பார்த்து அமைக்க வேண்டும். தண்ணீர் தொட்டி வடகிழக்கு பாகத்தில் அமைக்கலாம்.
தெற்கு வாசல் அமைந்த மனைகள் வீடுகளுக்கு வாஸ்து விதிகளை கவனமாக கடைபிடிக்க வேண்டும். தெற்கு பார்த்த வீடுகளில் வசிப்பவர்கள் மேற்கு பார்த்த வீட்டைச் சேர்ந்தவர்களிடம் சம்பந்தம் செய்யக்கூடாது. மேற்கும் தெற்கும் ஆகாது. தேவையற்ற வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு தெற்கு பார்த்த வாசலும் தெற்கு பார்த்த மனைகளும் யோகம் தரும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.